வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த ஆண்டு அரச ஊழியர் சம்பள உயர்வு, ஜனாதிபதியின் அறிவிப்பு. கொட்டித்தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இரவோடு இரவாக மன்னாரில் நடந்த சம்பவம், குவிக்கப்பட்ட போலீசார், அச்சத்தில் மக்கள். ஒரே நாளில் இளைஞர்கள் உட்பட அறுவர் பலி, வாகன விபத்துக்களால் தொடரும் துயரம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
நவீன அரச சேவையை உருவாக்க அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நேற்று நடைபெற்ற இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் 41வது வருடாந்த மாநாட்டில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரச சேவையை வலுப்படுத்தும் வகையில் கடந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்ட சம்பள உயர்வு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு அடுத்த ஆண்டுக்கான சம்பள உயர்வு வழங்குவதற்காக ரூபாய் 11,000 கோடி ஒதுக்கப்படும். அந்த வகையில் 2027ஆம் ஆண்டுக்கான அரச ஊழியர்களின் சம்பள உயர்வுக்காக ரூபாய் 11,000 கோடி ஒதுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். செயற்திறன்மிக்க அரச சேவையை உருவாக்குவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் இதற்காக அரச நிர்வாக அதிகாரிகளின் அர்ப்பணிப்பை எதிர்பார்ப்பதாகவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குடிமக்கள் மீதான அரசு அதிகாரிகளின் பொறுப்பை சுற்றறிக்கைகள் அல்லது கட்டளைகளால் கட்டுப்படுத்த முடியாது என்றும் குடிமக்கள் விரும்பும் நாட்டை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிதைவடைந்த அரசை மீட்டெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேற்கு சபரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் மக்களின் கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான போலீசாரின் பாதுகாப்புடன் காற்றலை மின் உற்பத்திக்கான கோபுர பாகங்கள் இன்று அதிகாலை 2:30 மணியளவில் மன்னார் நகருக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றலை பாகங்களை மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போதும் போலீசாரின் கடும் பாதுகாப்புடன் நகருக்குள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது.
முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் குறித்த பாகங்களை நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். தொடர்ச்சியாக திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலும் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் போராட்டங்கள் தொடரப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் மன்னார் பஜார் பகுதியிலுள்ள பல வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டன. இந்நிலையில் இன்று அதிகாலை மக்கள் கண்காணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போதும் போலீசாரின் கடும் பாதுகாப்புடன் காற்றலை பாகங்கள் ஏற்றிய வாகனங்கள் நகருக்குள் உள்நுழைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் அவ்விடத்தில் நின்றவர்களை அச்சுறுத்தி பலத்த பாதுகாப்புடன் மன்னாரை நோக்கி குறித்த வாகனம் சென்றுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற 5 வாகன விபத்துக்களில் 4 இளைஞர்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்துள்ளனர். கலன் பிந்துனுவ, நால்லதும்பி, பூகொட, கிளிநொச்சி மற்றும் இங்கிரிய போலீஸ் பிரிவுகளில் இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. கலன் பிந்துனுவ போலீஸ் பிரிவில் ஜகல்ல பகுதியில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்ந்து விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் செலுத்துனரும் பின்னால் அமர்ந்து பயணித்தவரும் பலத்த காயமடைந்து ஜகல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்துள்ளவர்கள் கலன் பிந்தனுவ மற்றும் அங்குருவத்தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த 20 மற்றும் 31 வயதான இளைஞர்கள் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் நால்ல போலீஸ் பிரிவில் கொழும்பு குருநாகல் வீதியில் டொனல்வத்த சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கொள்கலன் லொரியுடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரான 25 வயது இளைஞன் படுகாயமடைந்து தம்பதெனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை தொம்பே போலீஸ் பிரிவின் வானகல வெதமதுர சந்தைக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்ந்து சென்று முன்னால் நிறுத்தப்பட்டிருந்த டிப்பர் லோரியுடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் பூகொட பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞரான மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் பலத்த காயங்களுக்குள்ளாகி கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இதற்கிடையில் கிளிநொச்சி போலீஸ் பிரிவின் ஏனையின் வீதியில் பழைய கச்சேரி அருகில் வவுனியா திசை நோக்கிச் சென்ற கெப்பண்டி ஒன்று வீதியை கடந்த பாதசாரி மீது மோதியதில் படுகாயமடைந்த பாதசாரி கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் 55 வயதான திருகோணமலையைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.